சிம்ம ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆண்டு பொதுவாக சராசரியாகவோ அல்லது காதல் உறவுகளுக்கு சராசரியை விட சிறந்ததாகவோ இருக்கும். மேலும் காதல் விஷயங்களில் மகிழ்ச்சியான மற்றும் சோகமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும். மே மாதம் வரை 10ஆம் வீட்டில் இருக்கும் குருவால் சராசரி காதல் வாழ்க்கை தான் இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருலாப வீட்டை அடைந்து காதல் உறவுகளில் நல்ல இணக்கத்தை தருவார். புதுமண தம்பதிகளிடையே பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். திருமண வயதை அடைந்தவர்கள் அல்லது திருமண முயற்சியில் இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல செய்தியை கொண்டு வரலாம். மே மாதம் முதல் ராகு கேதுவின் தாக்கம் 7ஆம் வீட்டில் தொடங்கும். எனவே திருமண வாழ்வில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வரலாம். இருப்பினும் இவை அனைத்திலும் சாதகமான விஷயம் என்னவென்றால் மே மாதத்திற்கு பிறகு 11ஆம் வீட்டிற்கு வரும் குரு 7ஆம் வீட்டை பார்ப்பதால் எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். குரு பெயர்ச்சியால் 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியானது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வீட்டுச் சூழலிலும் அதிக அமைதியையும் புரிதலையும் கொண்டு வரும். மே மாதத்தில் காதலர்கள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நேரிடும். எனவே வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மே மாதம் முதல் ராகு கேதுவின் தாக்கம் 7ஆம் வீட்டில் தொடங்கும். எனவே திருமண வாழ்வில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வரலாம். இந்த பிரச்சனைக்கு மூன்றாவது நபரை அனுமதிக்க வேண்டாம். மேலும் குரு 9ஆம் வீட்டுக்கு வருவதால் எல்லா பிரச்சனைகளையும் குரு தீர்த்து வைப்பார். மார்ச் மாதம் முதல் சனியின் தாக்கம் 2ஆம் வீட்டில் இருக்கும். குடும்ப உறவுகளின் விஷயங்களில் எந்தவிதமான கவனக்குறைவும் இந்த ஆண்டு இருக்கக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். என்றாலும் இந்த ஆண்டு இந்த விஷயத்தில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. இந்த ஆண்டு நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் எதிர்காலத்தை பற்றி விவாதித்து உறவில் புதிய படிகளை எடுக்க முடிவு செய்யலாம். இந்த ஆண்டு காதல் கனவு துணைக்காக காத்திருப்போருக்கு ஆண்டின் ஆரம்பம் மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். மேலும் காதல் செய்யும் நபரிடம் தங்களது காதலை சொல்ல சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஆரம்ப மிக சிறந்தாக இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.